வணக்கம் நேர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தொகுப்பில மிக முக்கியமான ஒரு விஷயம் சம்பந்தமாக தான் பார்க்க போறோம். கடவுச்சீட்டு என்று சொல்லப்படுகின்ற passport தொடர்பான ஒரு விஷயமா தான் இருக்க போகுது. ஏன்னு சொன்னா இந்த passport நடைமுறையில வித்தியாசமான ஒரு நடைமுறை அல்லது ஒரு சிஸ்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக தான் நாங்கள் இப்ப பார்க்க போறோம். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்கள்ல இந்த passport எடுக்கிறதுக்கு எங்களுடைய மக்கள் வந்து மாத கணக்குல, கிழமை கணக்குல, நாட்கணக்குல, மணித்தியால கணக்குல வரிசையில நின்று passport எடுத்தது அல்லது அதுக்காக அலைஞ்சு திரிஞ்சது வந்து இந்த மண்ணுல வரலாறாக இருக்கிறது. அதுக்கு பின்னரான காலப்பகுதியில இந்த passport எடுப்பதற்கான ஒரு சிஸ்டம் கொண்டு வரப்பட்டது. அதான் வந்து ஆன்லைன் சிஸ்டம். அப்ப அந்த ஆன்லைன் சிஸ்டத்தின் ஊடாக ஒரு நாளைக்கு அன்னளவாக ஆயிரத்தி இருநூறு பேர் பயன்பெறக்கூடியவாறு அந்த சிஸ்டம் வந்து அமைந்திருந்தது. ஆனா அதனூடாக எங்களுடைய நாட்டில் வாழ்ற ஏராளமான மக்கள் வந்து பாரிய அளவிலான நன்மையை அடைஞ்சிருந்தார்கள். சரி, இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இதனூடாக அவசர தேவைகளுக்காக அல்லது அவசரமாக வெளிநாடுல ஒரு சம்பவம் நடக்குது அல்லது அவசரமாக போகணும் என்று சொல்லி சொன்னால் அதுல மிக பெரும் அவலையில எங்கட மக்களுக்கு நேர்ந்தது அல்லது காணப்பட்டது. அதுக்காக வேண்டித்தான் இப்ப இந்த அரசாங்கம் ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி சொன்னால், இப்ப அவசர தேவை கருதி பயணிப்பதற்கான விசேட திட்டம் ஒன்றை அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த passport அலுவலகத்திலே இவர்களுக்குன்னு சொல்லி பிரத்யேகமாக ஒரு அலுவலகம் அமைக்கப்பட்டு அந்த அலுவலகத்துல வந்து அவர்கள் வந்து அந்த பாஸ்போர்ட்டை வந்து எடுக்கக்கூடியவாறு அந்த திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது அல்லது அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஏற்பாடுகளை வந்து போலியான முறையில அல்லது ஊழல் மோசடிகளை செய்பவர்கள் அல்லது லஞ்சத்தை கொடுத்து போகலாம் என்ற விஷயம் வந்து ஒரு காலம் வந்து சாத்தியப்படாத ஒரு விஷயமா இருக்கு. என்னன்னு சொன்னா, அதுவும் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய ஆட்சி காலத்துல இது வந்து நிறைவேற்றப்படாத ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. அதுல முக்கியமாக அவசரமாக ஒரு இடத்துக்கு போகணும் அல்லது ஏதோ ஒரு சம்பவம் நடந்துட்டு அந்த பாஸ்போர்ட்டை எடுத்து போகலாம் தானே என்று எல்லாரும் வந்து நிச்சயமாக நினைக்க கூடாது. அதுலயும் வந்து அந்த விஷயம் வந்து உண்மையா, ஆனா உண்மையா அந்த சம்பவம் நடந்ததா, எதற்காக இவை போயினம், இவை இந்த சம்பவம் சரியான முறையில உரிய அதிகாரிகள் அல்லது துறை சார்ந்த ஊழியர்களால் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அந்த விசாரணையின் பிரகாரம் சரியாக உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் தான் இவர்களுக்குரிய அந்த passport வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இதுல இன்னொரு விஷயம் சொன்னா, அன்னளவாக வந்து இந்த சிஸ்டம் கொண்டு வந்த பிறகு இன்றைக்கு வந்து அன்னளவாக ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்து அஞ்சூறு பேர் வந்து பயன்பெறக்கூடிய மாதிரி இந்த சிஸ்டம் அல்லது இந்த நடைமுறை வந்து மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூட தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கிறது. இது வந்து நிச்சயமாக இதுவரை காலமும் இந்த நாட்டை ஆட்சி புரிந்த ஆட்சியாளர்கள் செய்திருக்காத ஒரு நடைமுறையை தற்போதைய அரசாங்கம் செய்திருக்கிறது. பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லி இன்றைக்கு பலரும் வந்து தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டு வருகிறோம். இதுல வந்து அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அதாவது இந்த தேசிய அடையாள அட்டையிலையும் வந்து இன்னொரு நவீன அதாவது டிஜிட்டல் முறையில வந்து அந்த தேசிய அடையாள அட்டையை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த மாத துவக்கத்துல இருந்து அடுத்த மாதத்துக்குள்ள இந்த தேசிய அடையாள அட்டை, அதாவது டிஜிட்டல் முறையிலான தேசிய அடையாள அட்டை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் இந்த நாட்டில மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூட தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், தேசிய அடையாள அட்டை என்று சொல்லி சொன்னால் அதுல வந்து அந்த டிஜிட்டல் முறையில கொண்டு இருக்கலாம். அதுவும் வந்து ஃபிங்கர் பிரிண்ட், அதாவது விரல் அடையாளம், அடுத்தது வந்து எங்களுடைய முகத்தினுடைய முக முக அடையாளம், அடுத்ததாக கருவிழி அடையாளங்களை வச்சுத்தான் இந்த தேசிய அடையாள அட்டை வந்து வழங்குவதற்கான டிஜிட்டல் முறையிலான தேசிய அடையாள அட்டை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. சரி, இந்த தேசிய அடையாள அட்டை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை வந்து இந்திய அரசினுடைய பங்களிப்போடு அல்லது அவர்களுடைய நிதி பங்களிப்போடு இந்த நடைமுறை டிஜிட்டல் முறையிலான இந்த சிஸ்டம் வந்து மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூட அரசாங்கம் அல்லது அமைச்ச அரசாங்க அமைச்சகம் வந்து இந்த தகவலை வந்து வெளியிட்டிருக்குது. இதுவும் வந்து இதுல குறிப்பாக முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த நாட்டினுடைய அல்லது நாட்டினுடைய இறைமா இறையாண்மைக்கு அல்லது தேசிய பாதுகாப்புக்கு எந்த விதமான வகையிலும் பங்கம் அல்லது தீங்கு ஏற்படாத வகையிலே இந்த நடைமுறை கொண்டு வரப்பட்டிருப்பதாக கூட தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அமைச்சரவை வந்து இந்த தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறது. அமைச்சரவை தான் இந்த தேசிய அடையாள அட்டை டிஜிட்டல் முறையிலான தேசிய அடையாள அட்டை வழங்குவதற்கான அனுமதியை வந்து வழங்கி இருக்கிறது. சிலர் வந்து எதிர்கட்சிகள் இதற்கு எதிராக பலவிதமான கருத்துக்களை கூறி வந்தாலும் ஆனால் அமைச்சரவை வந்து இந்த அனுமதியை வழங்கியிருக்கிறது. இதனூடாக இந்த நாட்டுக்கோ இந்த அரசாங்கத்துக்கோ எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது என்ற விஷயத்தை வந்து அரசாங்கமே வந்து அறிவிச்சிருக்கிறது. இது வந்து நிச்சயமாக எங்களுடைய தேசத்துல வாழக்கூடிய மக்களுக்கு பிரயோசனத்தை ஏற்படுத்தும் என்றதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னு சொன்னால் ஒரு அலுவலகத்துக்கு போனாலோ அல்லது ஒரு திணைக்களங்களுக்கு போனாலோ இல்லாட்டி ஏதோ ஒரு தேவைகளுக்கு போனால், அப்ப நாங்கள் ஐசி தேவை என்று சொல்லி சொன்னால் அதுல என்ன செய்வோம், ஐசி போட்டோ காப்பி கேட்போம். அதே மாதிரி எந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்தாலும் எங்களுடைய தேசிய அடையாள அட்டை தொடர்பானது போட்டோ காப்பி அது அப்படியே தேவை நிறைய விவரங்களை அல்லது நிறைய தரவுகளை வந்து கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனால் இதில் முக்கியமான மூன்று உறுப்புகளினுடைய அடையாளங்கள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த நிலையில வந்து அதனூடாக பெரிய அளவிலான தேவைப்பாடுகள் குறைவாக இருக்கும் என்பது பலருடைய கருத்தாகவும் இருக்கிறது. இருந்த போதிலும் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், தற்போது உங்களுக்கு தெரியும், ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் அடுத்ததாக முன்னாள் ஜனாதிபதியும் முன்னாள் பிரதமராகவும் இருந்த மஹிந்த ராஜபக்ச அதிரடியாக ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார் சொல்லி சொன்னால், இந்த அரசாங்கத்தை, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை எதிர்ப்பதற்கு அல்லது இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு மக்கள் தயாராகி விட்டார்கள் என்கின்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இந்த அரிசி தட்டுப்பாடு அடுத்ததாக அதாவது தற்போது அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்ற வாகன சோதனை தடை விதிப்பு என்கின்ற இந்த பிரச்சனையை வைத்துக் கொண்டு அவர் பூதாகரமாக அல்லது அதனை பூதாகரப்படுத்தி பலவிதமான கருத்துக்களை கூறி வருகின்றார். இந்த அரசாங்கம் ஏற்கனவே மக்களை ஏமாற்றி ஆட்சி அமைத்த அரசாங்கம் என்று, குறிப்பாக போலி வாக்குறுதி வழங்கிதான் இந்த அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறியது என்கின்ற ஒரு கருத்தை மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வெளியிட்டிருந்தார். இதிலும் குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியிலே இந்த மண்ணிலே என்ன நடந்தது, என்ன அரங்கேற்றப்பட்டது என்கின்ற விஷயமும் நிச்சயமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயமாக இருந்தது. இந்த மண்ணிலே வாழக்கூடிய சிறுபான்மை இன மக்களை அடக்கி ஒடுக்குகின்ற ஒரு நடவடிக்கையிலே மிக தீவிரமாக இருந்து வந்தவர் தான் இந்த மஹிந்த ராஜபக்ச. அதே நேரத்திலே தமிழர்களுடைய நினைவு நாட்களை, தமிழர்கள் அனு அனுஷ்டிக்கக்கூடிய அந்த நினைவு நாட்களை அனுஷ்டிக்க முடியாத அளவிலே கொடுமைப்படுத்தி வரும் இந்த மஹிந்த ராஜபக்சவா தான் இருக்கிறார். அதே நேரத்திலே தமிழ் மக்களிடத்திலே ஒரு பயத்தை, பயப்பீதியை ஏற்படுத்தி இந்த கிறிஸ் மனிதர் என்கின்ற ஒரு போலி மாயதை மாயையை உருவாக்கியவரும் இந்த மஹிந்த ராஜபக்ச தான். நிச்சயமாக அவர் எதற்காக இந்த கிறிஸ் மனிதரை உருவாக்கினார் என்று சொல்லி சொன்னால், மக்களை, தமிழ் மக்களை தொடர்ச்சியாக அச்சத்தில் வச்சிருக்கணும், மக்களை வந்து தொடர்ச்சியாக ஏதோ ஒரு வகையில அச்சுறுத்தி வச்சிருக்கணும் என்ற விஷயம் வந்து நிச்சயமாக பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால், அந்த கிறிஷ் மனிதர்கள் எங்கிருந்து வந்தார்கள், இறுதியிலே அவர்களை மக்கள் கலைத்து அவர்களை கைது செய்ய அல்லது பிடிக்க போகின்ற சம்பவங்களை அவர்கள் எங்கே ஓடி ஒளிந்தார்கள் என்கின்ற விஷயமும் மேலதிகமாக நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. அது வந்து வரலாறு நிரூபித்திருக்கிறது. அது எங்களுடைய நாட்டிலே வாழக்கூடிய மக்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. அடுத்த இன்னொரு விஷயம் என்று சொல்லி சொன்னால், மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய சகோதரன் கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் இந்த நாட்டிலே பெரும்பான்மை இன மக்களால் பெரும்பான்மையான வாக்குகளை பெற்று சிம்மாசனம் ஏறிய போது அவருக்கு என்ன நடந்தது என்ற விஷயம் வந்து நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. இறுதியில அந்த மக்களை வந்து அவரை அடிச்சு கலத்திய சம்பவமும் இந்த மண்ணில் தான் அரங்கேறியிருந்தது. அடுத்ததாக கோட்டாபய ராஜபக்ச அவர்களுடைய ஆட்சி காலத்திலே பிரதமராக இருந்த மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய அலரி மாளிகையை விட்டு, அதாவது பிரதமருடைய உத்தியோக இல்லம் என்று சொல்லப்படுகின்ற அலரி மாளிகையை விட்டு திருகோணமலையிலே இருக்கக்கூடிய கடற்படை முகாமுக்குள்ளே ஓடி ஒளிந்த சம்பவமும் எப்படி நடந்தது என்கின்ற விஷயமும் வந்து எல்லோருமே வந்து அறியக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதாவது இந்த மஹிந்த ராஜபக்ச பொறுத்தவரையிலே தமிழ் மக்களால் அவர் ஒரு கோர முகமாக அல்லது ஒரு கொடியவராக சித்தரிக்கப்பட்டார். அது அதற்குரிய செயற்பாடுகளையும் அவர் மேற்கொண்டிருந்தார் என்பது யதார்த்தமாக இருந்தது. அந்த வகையிலே மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தற்போதைய அரசாங்கத்தை பற்றி விம தொடர்ச்சியாக விமர்சித்து வருகிறார். தங்களுடைய கட்சி கடந்த இரண்டு தேர்தல்களிலும் படு தோல்வியுற்றதை அவர் ஏற்கனவே ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதே நேரத்திலே அந்த தோல்வி என்பது தங்களுடைய அடுத்த நகர்வுக்கான, அதாவது அடுத்த வெற்றிக்கான படி என்கின்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இருந்த போதிலும் மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலம் என்பது ஒரு கொடிய ஆட்சி காலம் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. ஆனால் அவர் இப்போது எப்படியான கருத்துக்களை வெளியிட்டு வந்தாலும் அந்த கருத்துக்கள் மக்கள் மத்தியிலே ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத கருத்தாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.